அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான, அற்புதமான, அருமையான ஒரு பதிவுங்க. யாருமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு நம்ம பதிவில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத அளவு முன்னேற போகுது. நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்ககிட்ட எப்பொழுதும் கைகளில் பணம் புரள போகுது. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் இருக்க போகுது. பணத்தட்டுப்பாடு, வறுமை, பிறரிடம் சென்று கடன் வாங்குவது அப்படிங்கிற ஒரு சூழலே உங்களுக்கு வரவே வராது. அத்தகைய ஒரு சிறப்பான பணவசிய சூட்சுமத்தை தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆனால் நம்ம சொல்கிற மாதிரியே அதை நீங்கள் இன்னைக்கு செயல்முறைப்படுத்திட்டா கவலையை விடுங்க. இனி உங்களுக்கு நல்ல காலம், குபேரரை நீங்கள் வசியம் செய்ய போகிறீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பணத்தை ஈர்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் பரிபூர்ணமாக நம்பினீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் I am a money magnet அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. I am a money magnet. தமிழில் டைப் பண்ணணும்னா நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அதை நீங்கள் டைப் பண்ணாலே இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆர்டர், ஒரு சஜஷன் கொடுத்துடுறீங்க. ஆமாம், பணம் வந்து இவர்கிட்ட போக போகுது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கிறீங்க. எல்லாருமே நம்ம நல்லா உழைக்கிறோம், நம்மளால் முடிஞ்ச அத்தனை முயற்சிகளையும் போடுறோம். பட் இருந்தாலும் சில பேர்கிட்ட பணம் தங்குறதே கிடையாது. எப்படியாவது செலவாயிடுது, வீண் விரைய செலவுகள்லாம் ஆயிடுது. ஆனால் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் மூலம் பணம் உங்களிடம் தங்குவதற்கான, அதுவும் நிரந்தரமாக தங்குவதற்கான ஒரு வழியை தான் நம்ம வந்து இதில் பயன்படுத்த போகிறோம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வீட்டில் சும்மா இருந்தால் பணம் வராது, அதையும் நான் இங்கே அழுத்தமாக சொல்லிக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சுட்டு கூடவே உங்களுடைய அனைத்து உழைப்பையும் அனைத்து முயற்சிகளையும் போட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக மற்றவங்கெல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மாபெரும் அசுர வேகத்தில் முன்னேறுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து நடக்குங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களுடைய லெவலே வேற லெவலாக மாறும். அத்தகைய ஒரு சிறப்பான வழிபாடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு வெற்றியை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய வழிபாடு. இதை வந்து பணத்துக்காக மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதை நான் இங்கேயே தெளிவுபடுத்திக்கிறேன். வேலை வேண்டியோ அல்லது வந்து குழந்தை பேரு, திருமணம் வேண்டியோ அல்லது உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரணும், நோய் தீரணும், வழக்கு தீரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இதை நீங்கள் செய்யக்கூடாது. முற்றிலும் 100% உங்களுடைய பணப்பிரச்சனை தீருவதற்காக மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும்.
இது வந்து நீங்கள் சுத்த பத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலங்களிலோ அசைவம் சாப்பிட்டோ இதை நீங்கள் செய்யக்கூடாது. நேரம் இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இதை எப்போ வேணாலும் செய்யலாம். நீங்கள் இதை செய்யும் பொழுது கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் செய்யும் பொழுது பச்சை நிற உடை உடுத்தி வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ளுங்கள். கீழே ஏதாவது தரை விரிப்பு போட்டுக்கோங்க. அது பாயோ அல்லது வந்து தரை விரிப்பு உங்ககிட்ட இருக்குது, அல்லது பெட்ஷீட்டோ இல்லை ஒரு சின்ன டவலு இல்லை மனை இருக்குது, எதுனாலும் நீங்கள் அதில் அமர்ந்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ 3 பேர் வேலைக்கு போகிறீங்க, 3 பேர் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா 3 பேருமே தனித்தனியாக இதை நீங்கள் செய்யலாம். இப்போ ஆண்கள் க்ரீன் ஷேடில் ஏதாவது ஒரு ட்ரெஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். பெண்களோ புடவையோ அல்லது சல்வாரோ சுடிதாரோ நீங்கள் க்ரீன் கலர் ஷேடில் நீங்கள் போட்டுக்கோங்க. சுத்தபத்தமாக இருக்கணும். இதை செய்வதற்கு முன்பு உங்கள் முகம் கை காலெல்லாம் அலம்பிக்கோங்க. நல்ல ஒரு நேர்மறை எண்ணத்தோடு இதை நீங்கள் செய்யுங்க. என்னங்க பீடிகையெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது, என்ன நீங்கள் அப்படி சொல்ல போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். இப்போ நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதை நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க. இதற்கு தேவையானது ஒரே ஒரு வெற்றிலை, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை, ஒரு 5 ரூபாய் நாணயம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் கரன்சியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வெற்றிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வெற்றிலை நிச்சயமாக வேணும். டேமேஜ் ஆகாத நல்ல வெற்றிலை வேணும். இப்போ அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட டெமோவாக காமிச்சிடுறேன். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இவ்வளோதாங்க. ஒரே ஒரு வெற்றிலை, அதில் ஒரு 5 ரூபாய் நாணயம், இது மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் கைகளில், உங்களுடைய வலது உள்ளங்கையில் இதை மட்டும்தான் நீங்கள் வச்சுக்கணும். ஜஸ்ட்டு இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி மடிங்க. ரொம்ப இறுக்கமாலாம் மடிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு இதை லைட்டாக மடிச்சுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த வெற்றிலையோடு சேர்ந்த 5 ரூபாயை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம், அது என்னன்னு நான் இப்போ ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமி நம ஸ்வாஹா. இந்த ஒரு வரி மந்திரம் தாங்க அது. நீங்கள் நினச்சது எதுவாக இருந்தாலும், பணம் விஷயமாக நீங்கள் நினச்ச எதுவாக இருந்தாலும் அது வெற்றி அடைவதற்கு இந்த ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த மந்திரத்தை பணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உச்சரிக்க போகிறோம். இந்த ஒரு வரி நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையில் சிக்கி இருந்தாலும் சரி, அந்த ஒரு பிரச்சனை முடியணும், அதில் உங்களுக்கு வெற்றி வரணும்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது.
இது பணம் விஷயங்களுக்கு இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மந்திரத்தை வெற்றிலையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இதை மாதிரி மூடி நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து இந்த வெற்றிலைக்கும் அந்த நாணயத்திற்கும் போய் சேர்ந்துடும். இதற்கு மந்திர உருவேற்றம் நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? எவ்வளோ நேரம் உச்சரிக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு 5 நிமிடம் உங்களால் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எவ்வளோ நேரம் உச்சரிக்க முடியுதோ அந்த நேரம் மட்டும் நீங்கள் உச்சரிங்க, அதுவே போதுமானது. ஆனால் இது உச்சரிப்பதில் ஒரு விதியை நீங்கள் பின்பற்றணும். உதடுகள் அசையக்கூடாது, சத்தமாக நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. உங்கள் மனசுக்குள்ளாரே தான் நீங்கள் இதை உச்சரிக்கணும். வெளியில் சத்தம் வரக்கூடாது, உதடுகள் கூட முணுமுணுக்கக்கூடாது. மனதால் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் மட்டுமே முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது அந்த விதத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் பண்ண முடியுதோ பண்ணுங்கள். இப்போ கணவன் தனியாக, மனைவி தனியாக, இல்லை பிள்ளைகள் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க தனியாகவும் இதை நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு கையோட இந்த வெற்றிலை 5 ரூபாயை உங்களுடைய பர்ஸில் வச்சிடுங்க நீங்கள். ஆனால் இதை நீங்கள் வைப்பதற்கு முன்பு உங்களுடைய பர்ஸோட நிலைமை சுத்தபத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சில பேர் நிறைய தேவையில்லாத பொருள்லாம் அதில் வச்சுருப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. சுத்தபத்தமாக நோட்டுகள், சில்லறைகள்லாம் நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை கேஷ்லெஸ் தான், நாங்கள் வெறும் கார்டு தான் வச்சுருக்கிறோம்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை அதில் வைக்கலாம். இந்த வெற்றிலையை நம்ம எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இதை மாற்றலாம். இல்லைங்க நான் வச்ச 2 நாள்லேயே வெற்றிலை வந்து ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனுக்குடன் இதை நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இந்த குபேர காலத்தில் மாலை 5லேருந்து 8 வருது இல்லையா, அந்த குபேர காலத்தில் அந்த மந்திரங்களை சொல்லி சொல்லி இதற்கு நீங்கள் சக்தியை கொடுக்கலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியதுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.